omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் 4, 2024. அமிர்த வேளை என்பது நம் அனைவருக்கும் மிக உயர்ந்த வேளையாகும். நம்மை சந்திப்பதற்காக பாபா அப்பாயின்மெண்ட் கொடுத்த வேளை அது. பாபா தனது குழந்தைகளுக்கு அன்பு கொடுக்கிறார், பாலனை வழங்குகிறார், நாம் கூறுவதை கேட்டுக்கொள்கிறார். கள்ளம் கபடமற்ற நாதனாக அமர்கிறார். தந்தையும் குழந்தைகளும் அமர்ந்து பேசுவதைப் போல நம்மோடு உரையாடல் செய்கிறார். முற்றிலும் அன்பான சொரூபம், எதுவும் அஃபீஷியல் சொரூபம் அல்ல. எனவே நாம் அனைவரும் அமிர்த வேளையின் மகத்துவத்தை கவனத்தில் கொள்வோம். அதன் முழுமையான பலனை அடைவோம். அதற்காக இரவு சரியான நேரத்தில் உறங்குவது என்பது மிக அவசியமானதாகும். லேசான உணவை எடுத்துக்கொள்வோம். மேலும் யார் அமிர்த வேளையில் அழகான அனுபவத்தை அடைய விரும்புகிறார்களோ அவர்கள் உறங்குவதற்கு முன்பு அரை மணி நேரம் நன்றாக யோகம் செய்துவிட்டு பல நல்ல பயிற்சிகளை செய்துவிட்டு பின்னர் உறங்கச் செல்ல வேண்டும். ஏனென்றால் இரவு உறங்கும்போது என்ன மனநிலை இருக்குமோ அதிகாலை விழிக்கும் போதும் அதே மனநிலைதான் இருக்கும். யாருக்கு அதிகாலையில் யோகம் சரியாக இல்லையோ அதன் காரணம் முழு நாளில் இருக்கும் அலட்சியத்தன்மையாகும். யார் முழு நாளும் கர்மேந்திரியங்களின் ரசனைகளில் மூழ்கியிருப்பார்களோ, யார் வெளிநோக்கு முகமாக இருப்பார்களோ அவர்கள் அமிர்த வேளையின் சுகத்தினை அடைய முடியாது. அமிர்த வேளையில் இயற்கை கூட அமைதியாக இருக்கிறது. மேலும் மனிதரின் மனமும் அமைதியாக இருக்கிறது. எனவே அந்த வேளையில் நாம் பிரம்மலோகத்தில் உலா வருவோம். பாப்தாதாவோடு சந்திப்பின் அழகான அனுபவத்தை செய்வோம். அவரோடு ஏதாவது விசேஷமான உறவை இணைத்து கொண்டு ஆன்மீக உரையாடல் செய்வோம். உண்மையிலேயே இந்த ஆனந்தம் அனைத்திலும் உயர்ந்ததாகும். இந்த ஆனந்தத்தை அடைவதால் நமது வாழ்க்கையின் அடித்தளமே உறுதியாகிவிடுகிறது. ஏனென்றால் இந்த பிராமண வாழ்க்கை என்பது மாயையோடு யுத்தம் செய்யும் வாழ்க்கையாகவும் இருக்கிறது. கூடவே உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்குவதற்கான வாழ்க்கையாகவும் இருக்கிறது. நாம் முழு நாளிலும் கர்மத்தின் களத்தில் செல்கிறோம். அங்கே மாயையோடு யுத்தம் நடக்கிறது. அநேக பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது. எனவே அனுதினமும் அதிகாலையில் தன்னைத்தான் சக்திகளால் நிரப்பிக்கொள்வோமானால், பாபாவின் வரங்களை பெற்றுக்கொள்வோமானால் நமது முழு நாளும் சகஜமாக மகிழ்ச்சியாக காரியங்களை உற்சாகத்தோடு செய்தபடி கழியும். மனரீதியான களைப்பு அனுபவமாகாது. மாறாக நாம் அமிர்த வேளையில் எழுந்து கொள்ளவே இல்லை என்றால் ஒரு வெறுமைத்தன்மை அனுபவமாகும். எதையோ இழந்தது போன்று தோன்றும். எனவே வாருங்கள், நாம் அனைவரும் இந்த வேளைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். மேலும் நமது தினச்சரியத்தை மிகவும் அழகாக வரையறுத்து கொள்வோம். அதன் மூலம் இரவு சரியான நேரத்திற்கு உறங்க முடிய வேண்டும். அதிகாலை எழுந்து துள்ளி குதித்து பாபாவிடம் சென்று அமர்ந்து விட வேண்டும். பின்னர் பாபா நமக்குள் என்ன நிறைக்கிறார் என்பது அவரது கைகளிலேயே இருக்கிறது. நமது மன ஒருமுகப்பாடு மிக நன்றாக இருக்க வேண்டியது மிக அவசியமாகும். மேலும் அதிகாலை எழுந்ததுமே அழகான சிந்தனைகளால் மனதினை நிரப்பிக்கொள்ள வேண்டியதும் அவசியமாகும். அனுதினமும் அதிகாலை எழுந்ததுமே பாபா என்னோடு இருக்கிறார் என்று தனக்குத்தான் நினைவுபடுத்திக் கொள்வோம். சர்வசக்திவான் என்னோடு இருக்கிறார். நான் கவலையற்ற ராஜாவாகிவிட வேண்டும். யாருக்கு சுயம் பகவானே உறுதுணை புரிகிறாரோ அவர்களே கவலைப்படுவார்கள் என்றால் இவ்வுலகில் கவலைகளற்றவராக யார்தான் இருக்க முடியும்? யாரது அனைத்து சுமைகளையும் சுயம் சர்வசக்திவான் தூக்கிச் சுமக்கிறாரோ அவர்களே சுமை நிறைந்தவர்களாக இருந்தால் யாரால் லேசானவர்களாக வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு கழிக்க முடியும்? எனவே வாருங்கள், இன்று முழு நாளும் இந்த சுயமரியாதையில் நிலைத்திருப்போம். நான் கவலையற்ற ராஜா ஆவேன். மேலும் எனது என்பதை உனது என்று மாற்றிவிடுங்கள் என்று பாபா கூறிய விஷயத்தினை மீண்டும் மீண்டும் நினைவு செய்வோம். கவலைகளை தந்தையிடம் ஒப்படைத்துவிட்டு அவரிடமிருந்து பெருமிதத்தினை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பெருமிதம் என்னவென்றால், யார் எனது கரத்தை பற்றி இருக்கிறார், யார் எனக்கு உறுதுணை புரிந்து கொண்டிருக்கிறார், யாரது கரத்தில் எனது வாழ்க்கையின் கயிற்றை நான் ஒப்படைத்திருக்கிறேன். இந்த நினைவுகளால் தன்னைத்தான் கவலையற்றவராக ஆக்கிக் கொள்வோம். கவலையற்ற ராஜாவாகி விடுவோம். இன்று முழு நாளும் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்போம். ஆத்மாவாகிய நான் சுயராஜ்ய அதிகாரியாவேன். நான் எஜமானனாவேன். மனம், புத்தி மற்றும் சம்ஸ்காரங்களின் எஜமானனாவேன். omshanti.